ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலிஸ்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோட இணைந்திருங்கள். இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரனுடன் இணைந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். மேலும் 5 குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் மூன்றாம் இடத்துல கேது, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு அன்பு நிறைந்த கனிவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. பரிவோடு நடந்துக்குவீங்க, எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவீங்க. அது இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பலமாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் உங்க கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்களாகட்டும் அல்லது உங்க கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களாகட்டும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நல்ல ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியும், மகிழ்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாருமே ஆதரவு தருவாங்க. உறவினர்களின் ஆதரவு காரணமாக இன்றைய தினம் அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வியாபாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும். அதை கண்கூட நீங்க பார்ப்பீங்க. நல்ல தன லாபம் வியாபாரம் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்குங்க. உங்களுடைய பேச்சு வன்மையின் காரணமாக நிறைய காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எனவே பேச்சு திறமையை பயன்படுத்துவதில் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள், லாபகரமான சூழல்கள் அமையும். நல்ல ஒரு லாபகரமான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க ரொம்ப சீக்கிரமாக வேலைகளை செய்யக்கூடிய நல்ல ஒரு துரிதமான ஒரு வேலைக்காரராக நீங்க இருப்பீங்க நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் சில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆஃபீஸ் வேலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசித்து சிந்தித்து நிதானித்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை பெறுவீங்க. நிறைய ஒரு சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. சிந்தித்து நிறைய விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றகரமான வாய்ப்புகள் எல்லாமே நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கு, ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் முடிப்பீங்க. தடைப்பட்டு நிற்கும் என்னென்ன தடைகள் உங்கள் காரியங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய தடைகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. துரிதமாக உங்கள் வேலைகளை நீங்கள் முடிக்க முடியும். பேச்சுக்கள் மூலமாக நிறைய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில் அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எனவே மாணவர்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில தென்றல் காற்று வீசும் நண்பர்களே. அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான நல்ல பிரகாசமான ஒரு காதல் உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ரொமான்டிக் உணர்வு பெருகும். எனவே காதல் வாழ்க்கையை மிக மிக இதமாக மனதிற்கு அமைதி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் ரொமான்ஸ் மிக்க ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாற்றிக்க முடியும் நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கைக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வருங்காலத்திற்காக அல்லது உங்களது சந்ததியினர், உங்களது மகன், மகள் அல்லது பேரன், பேத்தி ஆகியோர்களுக்காக நீங்கள் சிறப்பாக ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ண முடியும். ஏதாவது சிறப்பான எதிர்கால பரிசுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் உங்களது குழந்தைகளின், உங்கள் வாரிசுகளின் எதிர்காலத்திற்காக, உங்கள் சந்ததியினரின் எதிர்காலத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக அவங்க என்னன்னைக்கும் உங்களை மனசுல வந்து நல்ல ஒரு நினைவுல வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பிளான் இன்னைக்கு நீங்க பண்ண முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாரிசுகளுக்காக பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துக்கங்க நண்பர்களே. ஆரோக்கியத்தில் அக்கறை நீங்கள் கண்டிப்பாக காட்டணுங்க, அலட்சியம் காட்டக்கூடாது. கொஞ்சம் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள் வந்து நல்ல தனலாபம் ஈட்ட முடியுங்க. அதுவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் உதவி செய்வதன் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ பணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய கவலைகள் தானாக மறைந்துவிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் பணம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வேலையில நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தேடி பயணங்களை மேற்கொள்ளலாம். வேலை தேடும் இளைஞர்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. பிடித்தமான வேலை வாய்ப்புகள் அதன் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெற்றோர்கிட்ட நீங்க வந்து அனுமதி வாங்கி கொண்டு சில விஷயங்களை செய்வது நல்லது. மாணவர்களாகட்டும், வேலை தேடும் இளைஞர்களாகட்டும் பெற்றோர்கள்கிட்ட அனுமதி வாங்கிக்கோங்க. பெற்றோர்களுடைய ஆதரவை நீங்கள் பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரும் நண்பர்களே. ஏன்னா பின்னாடி வந்து நீங்க போயிட்டு வெளியூர்ல போய் வேலை தேடிட்டு வந்து வேலை சக்சஸாக கிடைச்சதுக்கு அப்புறம் உங்க பேரண்ட்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்கன்னா என்ன ஆகும்? அது உங்களுக்கு கண்டிப்பாக சங்கடமாகிவிடும். மேலும் உங்களுக்கும் ஒரு மனசு கஷ்டம் ஏற்படும் நண்பர்களே. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியூர்ல வேலை தேடுறது போன்றவற்றையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. கொஞ்சம் செலவுகள் இன்றைய தினம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
இந்த தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உடல் ரீதியாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. முடிந்த அளவுக்கு அதிகமாக உங்களது மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல கவலைகள் நீங்கும் அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அன்பு எல்லாத்தையும் காட்டுங்க. இன்னைக்கு தாராளமாக அது திரும்ப கிடைக்கும். சுபகாரிய நல்ல தகவல் வந்து உங்க வீடு தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில குழந்தை பருவ நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு பயணங்கள் நன்மைகளை தரும் நண்பர்களே. பண தேவைகள் எல்லாமே உங்களுக்கு மனத்திற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் கொஞ்சம் நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இருங்க, அன்பு செலுத்துங்கள், அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். சொந்த பந்தங்கள் ஆதரவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அனுசரித்து போகிறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே செய்து முடித்து இழுபறியான ஒரு வேலைகளை முடிக்கக்கூடிய திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே இன்னைக்கு நிறைய காரியங்கள் நீங்க ட்ரை பண்ணுங்க. பெண்டிங் இல்லாத ஒரு நல்ல சூழல் உங்க அலுவலக பணியிலும் உங்க வியாபாரத்திலும் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பழைய சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல அதிகமாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பழைய சோகமான நினைவுகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு டயர்டாக்கும் உங்களை. அதனால பழைய சோகம் தரக்கூடிய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தித்து சில விஷயங்கள் முடிவெடுக்கிறது, அந்த சிந்தனைகளுடைய கெப்பாசிட்டி வந்து இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. முடிவெடுக்கக்கூடிய திறன் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய வரும். ஸோ அது யார் மூலமாக வேணால் வரலாம். கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்க பேசி பேசியே நீங்கள் சில காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பேச்சு திறமையை பயன்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நினைவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மனசுல வச்சுக்காதீங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.